எசேக்கியேல் 36:26 வாசிக்க கேட்போம்.
உங்களுக்கு நவமான இருதயத்தை கொடுத்து உங்கள் உள்ளத்திலே புதிதான ஆவியை கட்டளையிட்டு கல்லான இருதயத்தை உங்கள் மாம்சத்திலிருந்து எடுத்து போட்டு சதையான இருதயத்தை உங்களுக்கு கொடுப்பேன்.
அதன் பிறகு அடுத்தவர் செய்வது ஒரு புதிய இருதயத்தை கொடுக்கிறார். புதிய உள்ளம், புதிய ஆவி. என் அன்பிற்குரியவர்களே, நாம் இறைவனை அறிவதற்கு முன்பு அவரை கண்டு பயப்படுகிறோம். கடவுள் என்றாலே தூரமாய் நிற்கிறோம், பயந்து நடுங்குகிறோம், இல்லையா? ஆனால் அருமை இரட்சகரிடம் வந்த பிறகு தம்முடைய இரத்தத்தினால் அவர் நம்முடைய பாவங்களை கறைகளை போக்கிய பிறகு தம்முடைய இருதயத்தை நமக்கு தருகிறார், தம்முடைய ஆவியை நமக்கு தருகிறார். ஒரு புது ஆவி. என்ன அது? ரோமர் 8:15, கலாத்தியர் 4:6 என்ற இரண்டு வசனங்கள் சொல்கின்றன. நம்மையும் அறியாமல் அவரை பார்த்து, அப்பா, என் தகப்பனே, என் பிதாவே, என் தந்தையே, என் டேடி என்று நம்மையும் அறியாமல் கூப்பிடும்படியாக ஒரு புதிய ஆவியை நமக்கு தந்து விடுகிறாரா. அதன் பிறகு பயம் இல்லை. எந்த நேரமும் எங்கேயும் முழங்கால் படியிட்டு, அப்பா எனக்கு இது வேண்டும், என் தந்தையே எனக்கு இது வேண்டும் என்று கேட்கும் ஒரு உள்ளத்தை, கேட்கும் ஒரு தைரியமான ஆவியை நமக்கு தருகிறார். 1986வது ஆண்டு மே மாதம் 21ஆம் தேதி ஏற்பட்ட கொடிய விபத்தில் 17 வயது நிரம்பிய என் அன்பு மகள் ஏஞ்சல், அவருடைய முழு பெயர் இவாஞ்சலின், மரித்து போனார். 3 ஆண்டுகள் இருண்ட நாட்கள் எங்களுக்கு கண்ணீரிலேயே கழித்து வந்தோம். என் மகள் இந்த உலகை விட்டு போன பிறகு அவளுடைய நாட்குறிப்பேட்டில் இவ்வாறு எழுதியிருந்தாள். இவ்விதமாக அவள் குறிப்பாக எழுதி வைத்திருந்தாள். இந்த உலகில் நான் விரும்பும் எல்லாவற்றை பார்க்கிலும் அதிகமாய் விரும்புவது என் தகப்பனாருடைய முத்தங்களைத்தான். ஒவ்வொரு நாளும் ஸ்கூலுக்கு போகும் பொழுது என்னிடம் வருவாள், வந்த பிறகு வருவாள், காலையில் எழுந்தவுடன் வருவாள். அவளை கட்டி தழுவி முத்தமிடுவேன். கூட்டங்கள் முடித்து, இப்படிப்பட்ட கூட்டங்களை முடித்து போகும் பொழுது விமான நிலையத்தில் வந்து நிற்பாள். படிப்பின் நிமித்தம் அவளை கூட்டி வர முடியாது. அணைத்து முத்தமிடுவேன். இந்த வார்த்தைகளின் உள்ளத்தை உடைத்தன. இனி யாரை நான் முத்தமிடப் போகிறேன்? யாரை அணைத்து நான் பரவசமடையப் போகிறேன்? 3 ஆண்டுகள் எங்கள் உள்ளம் இரத்த கண்ணீர் வடித்தது. என் மகனுக்கு 3 ஆண்டுகள் கழித்து திருமணம் ஆயிற்று. என் மகன் தன் மனைவியோடு வீட்டிற்கு திரும்பினான். அன்று அவர்களை மெத்தையில் உள்ள ஒரு அறையில் வைத்தோம். எப்பொழுதும் என் மகன் அந்த அறையில் தான் தங்கியிருப்பான். போய் கூப்பிட முடியாது என்பதற்காக தொலைபேசியின் மூலமாகவே அவனோடு நான் பேசுவேன். அவனும் ஏதாவது வேண்டுமென்றால் அதன் மூலமாகவே என்னை கூப்பிடுவான். ஏதோ ஒரு அவசரம் வந்தது. உடனே அந்த தொலைபேசியின் மூலம் பால் என்று அழைத்தேன். அடுத்த வினாடி அதில் ஒரு குரல் ஒலித்தது. என்னப்பா என்று. அது பெண் குரல். ஒரு வினாடி தடுமாறி போனேன். ஏஞ்சல் திரும்பி வந்து விட்டாளா? Has Angel come back? திரும்பவும் கூப்பிட்டேன். திரும்பவும் அவள் கேட்டாள், என்னப்பா, என்ன வேண்டும் உங்களுக்கு? என் கண்களில் கண்ணீர் மட்டுமல்ல, திருமணமாகி இருவரும் வீட்டிற்குள் நுழையும் பொழுது என் மகனுக்கு முன்பதாக அவள் ஓடி வந்தாள். என்னையும் என் மனைவியும் அணைத்து கொண்டாள். சரமாரியாக முத்தமிட்டாள். தடுமாறி போனோம். எங்கள் கண்களில் கண்ணீர் மட்டுமல்ல, என் மகளுடைய பெயர் இவாஞ்சலின். இந்த பெண்ணின் பெயரும் இவாஞ்சலின் என்று அறிந்த பொழுது எங்கள் கண்ணீர் ஆனந்த கண்ணீராய் மாறியது. தேவன் எவ்வளவு நல்லவர், தேவன் எவ்வளவு நல்லவர். என் அன்பிற்குரியவர்களே, முழு உரிமையோடு அவள் என்னை பார்த்து கூப்பிட்டாள், அப்பா. 10 வருடங்களாக என்னை அப்பா என்கிறாள், அம்மா என்கிறாள். எத்தனை மகிழ்ச்சி, எத்தனை சந்தோஷம். என் அன்பிற்குரியவர்களே, தேவனுடைய உள்ளமும் அப்படித்தான். அவரே உங்களுடைய இருதயத்தை அப்படி மாற்றுகிறார். என்றைக்கு தம்முடைய மாசற்ற ரத்தத்தினால் உங்களை கழுவுகிறார், அன்றைக்கு வேறொரு அதிசயத்தை அற்புதத்தை செய்கிறார். உள்ளத்தை மாற்றி போடுகிறார். உங்களையும் அறியாமலேயே ஒரு தேவை வரும் பொழுது, ஒரு சங்கடம் வரும் பொழுது தேவனை நோக்கி கூப்பிடுகிறீர்கள். கடவுளே என்று கூப்பிடுவதில்லை, இறைவனே என்று கூப்பிடுவதில்லை, தெய்வமே என்று கூப்பிடுவதில்லை. அப்பா, ஏன் எனக்கு இந்த கஷ்டம்? அப்பா, எனக்கு ஒரு வேலை வேண்டும். அப்பா, எனக்கு ஒரு குழந்தை இல்லை. தானாக இந்த எண்ணம் வருகிறது, இந்த வார்த்தை வருகிறது. அவர்தான் இதை கொடுக்கிறார். அவர்தான் இந்த புதிய ஆவியை நமக்கு தருகிறார். பிரியமானவர்களே, எத்தனை மகிழ்ச்சி. கவலைப்படாதிருங்கள்.